So hey guys, welcome to NGS 360. So இப்போ நம்ம வந்து Kalaignar 100 அப்படின்ற அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இது எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இப்போ வந்து அந்த ஃபங்க்ஷனில் வந்து ரஜினி, கமல், அஜித், விஜய்லாம் வரான்னு ஒரு வதந்தி. யார் யார் வரான்றது உள்ளே போனால் தான் தெரியும். ஸோ மோஸ்ட்லி உள்ளே வந்து நடக்கிறதெல்லாம் காட்ட முடியாது, ஏன்னா சேட்டலைட் ரைட்ஸ் பல சேனல்கிட்ட இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து கவர் பண்ணி காட்டுவோம். ஸோ வாங்க உள்ள போகலாம். வந்து நம்ம கிண்டி ரேஸ் கோர்ஸில் நடக்குது. ரேஸ் கோர்ஸுக்கு இப்போ தான் நானே ஃபஸ்ட் டைம் வரேன். உள்ளே வேறு லெவலில் இருக்குங்க. சைடில் வந்து குதிரைலாம் ஓடி இருந்தால் அப்படியே ஜாலியாக அதையும் பார்த்துட்டு போயிருக்கலாம். பட் இந்த இடத்த வந்து நீங்கள் நிறைய தடவை நிறைய படத்தில் பார்த்துருப்பீங்க.
இந்த படிக்காதவனில் வந்து கிளைமேக்ஸ் வரும். நான் சொல்கிறது பழைய படிக்காதவன் ரஜினி இது. ஸோ அந்த படத்தில் வரும். அப்புறம் வந்து இந்த திருவிளையாடல் ஆரம்பில் என்னம்மா கண்ணு சௌக்கியமாக பாட்டும் இங்கே தான் எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இடம் தான் இது. ஸோ வேறு லெவலில் இருக்குது. ஸோ அதுதான் வந்து ஸ்டேஜ். முன்னும் அவ்வளோ தூரம் நடக்கணுமான்னு நினைக்கும் போதே வந்து பகீர்ந்து. பட் ஆனால் போகிறப்போ வந்து இந்த ரேஸ் கோர்ஸ்லாம் அப்படியே ஜாலியாக பார்த்துட்டு போகிறப்போ ஆஹா வேறு லெவலில் இருக்குன்னா. பட் இப்போ வந்து இது யூஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஸோ ரேஸ்லாம் வந்து போகிறதில்ல போல். ஸோ அதனால் வந்து இந்த இடம் வந்து ஒரு மாதிரி அமைதியாக இருக்குது. பட் ஆனால் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில், அதாவது இப்போ நான் வந்து பகலில் வந்திருக்கேன், ஈவினிங்கில் இந்த இடம் எப்படி இருக்க போகுதுன்றதே தெரில. ஸோ ஃபுல் ரஷ்ஷாக இருக்க போகுதுன்றது மட்டும் கன்ஃபார்மு. ஸோ பார்ப்போம். ஸோ கைஸ், நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப வந்து ரொம்பவே ஸ்பெஷலான மூமெண்ட் இது. ரொம்ப பக்கத்தில் கார்த்தி நிற்கிறபடி அவர் ஜாலியாக வந்து எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருக்கிறாரு. ஆனால் வந்து நம்ம போய் ஃபோட்டோ எடுக்க முடியாது, ஃபோட்டோவுக்கு மட்டும் ப்ரொஹிபிட்டட். இப்போ தான் ஒன்று ஒன்றா செட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் கைஸ். ஏன்னா மணி இப்போ கரெக்டாக ஒரு 1:30 மணிக்கு இப்போ தான் வந்து ரெடி பண்ணிருக்காங்க. ஈவினிங் 4:30 மணிக்கு ஃபங்க்ஷன்னாங்க. இன்னும் இவங்க பண்ணுறதை பார்த்தாக்கா வந்து 4:30 மணிக்கெலாம் கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல. இப்போ தான் ரிஹர்சல் போயிட்டுருக்கு, ஸ்டேஜ் பேக் ட்ராப் ரெடி பண்ணுகிறாங்க, பின்னாடி சீட்டு கவர் மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நிறைய வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. பார்ப்போம் ஈவினிங் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்ட்டு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இங்கே நிறைய வந்து செலிப்ரிட்டிஸ் நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ நான் காலையில் வந்தனால அதுவும் இவ்வளோ ஃப்ரீயாக இருக்கிறனால வந்து ஜாலியாக வந்து எல்லார் கூடயும் போய் பார்க்க முடியுது. ஃபோட்டோஸ் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் அவங்க ஃப்ரீயாக இருக்க டைமில் போய் கேட்டோம்னா அவங்க வந்து நார்மலாகவே கொடுக்குறாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் டைம் வந்து கிட்ட நெருங்க நெருங்க அவங்க இப்போ தான் வேலையை கொஞ்சம் டிலே ஆகுறனால வந்து அவங்க ரொம்ப ப்ரெஷரில் இருக்கிறாங்க. பார்க்குற எல்லார் ஃபேஸ் கட்லையும் தெரியுது, அங்கங்கே அலப்பார் அப்படி இப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ். ஈவினிங் தான் வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட்ஸ் இருக்க போது. தல தளபதியோட என்ட்ரி இருக்கா இல்லையான்றதே பெரிய ட்விஸ்ட்டாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ ஈவினிங் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ இப்போ கிளம்புவோம்.
A few hours later.
ஸோ கைஸ், வழக்கம் போல் வந்து இந்த ஈவெண்ட்டுக்கும் லேட்டாக வந்துட்டோம். ஸோ 4 மணிக்கு பிளான் பண்ணி 5:30 மணிக்கு ஆகி போச்சு. ஸோ இந்த பாஸை வாங்கிட்டு வரதுக்கு தான் போயிருந்தேன். ஸோ பாஸ் வாங்கிட்டு உள்ளே போகும்போது செம்ம செக்யூரிட்டி செக்கு. ஸோ நிறைய செக்கிங்லாம் இருந்தது. பேக்லாம் ஸ்கேன் பண்ணி உள்ளே அனுப்புறதுக்குள்ளே வந்து ஒரு வழி ஆகிப்போச்சு. ஸோ காலையில் பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் நான் தான் சொல்லியிருந்தேன்ல, காலையில் ஈவினிங் ரொம்ப கூட்டமாக இருக்கும்ட்டு. இப்போ ரொம்பவே கூட்டமாக இருக்குது. ஸோ எல்லாமே வந்து தல தளபதி வரார் அப்படின்றதுக்கு பாதி பேர், அப்புறம் வந்து Kalaignar மேலே பற்று வச்சு பாதி பேர், பாதி பேர் அவங்க கட்சிக்காரங்களும் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாரையும் தாண்டி நம்ம போய் உக்காஞ்சோடனே வந்து பார்த்தா அந்த ஸ்டேஜ் வந்து நான் காலைல பார்க்கும்போது ரொம்ப வந்து கிட்ட பார்த்தப்போ ஒன்றுமே தெரில. இப்போ வந்து சுத்தமாகவே தெரில, என்னடா நடக்குது ஸ்டேஜில்ன்ற மாதிரி இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த முள்வெளி கைஸ், இங்கே இந்த இந்தியா சைனா பார்டருக்கு இந்த பார்ட்டிஷன் பிடிக்கிறதுக்கெல்லாம் வந்து பார்டரில் முள்வெளியை சுற்றி வச்சுருப்பாங்களா, அந்த மாதிரி வச்சுருக்கானுங்க. சுற்றி வந்து கருப்பு துணியெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. தப்பி தவறி எட்டி பார்த்தா கூட ஒன்றுமே தெரியாது, அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஸோ இதுக்காக வேறு நான் ஃப்ரெண்டுக்கிட்ட போயிட்டு திருப்பி கோல்டு பாஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து சரி நீ கிட்ட பார்த்துரும் அப்படின்னு உக்காந்துட்டு இருந்தேன். பட் எதுவுமே பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ கைஸ், இப்போ வந்து அந்த ஈவெண்ட்டில் வந்து ஓரளவுக்கு வந்து முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு. இப்போ இன்னும் வந்து 50% இருக்குது. இன்னும் ரஜினி கமல் ஸ்பீச் எல்லாம் இருக்குது. ஸோ போர் கைஸ், செம்ம போர் அடிக்குது. இன்னும் எவ்வளோ நேரம் முடிய போகுதுன்னு தெரில. ஸோ பார்ப்போம், வெயிட் பண்ணி.
A few hours later.
So that's all guys, இந்த ஈவெண்ட் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ ஈவெண்ட் வந்து கொஞ்சம் போர் தான்.
உடனே வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. செம்ம டயர்டு, செம்ம போரான ஒரு ஃபங்க்ஷன்னே சொல்லலாம். Because வந்து அந்த அளவுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக அங்கே என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 1-2 தான். ட்ரம்ஸ் சிவமணியோட ஈவெண்ட், அந்த மியூசிக் பேண்ட் அது நல்லா இருந்தது. தலைவன் தண்ணி can drums எல்லாம் அந்த கேன்லெல்லாம் வந்து கட் பண்ணி ட்ரம்ஸ் வச்சுட்டு இருந்தா அப்படி வேற லெவலில் இருந்தது. அப்புறம் வந்து ஏஎல் விஜய் டைரக்ஷனில் உதயநிதி ஸ்டாலின் சாரோட பையன் வந்து கருணாநிதி மாதிரி வந்து கெட்டப் போட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி, அவரோட டாக்குமெண்ட்ரி படம் மாதிரி ஒன்று பண்ணியிருந்தாங்க. அது நல்லா இருந்தது விஷுவலாகவே. அப்புறம் வந்து KS Ravikumar ஒரு ஈவெண்ட் ஒன்று இருந்தது. ஒரு டிராமாட்டிக்கான ஒரு Kalaignar ஓட அதே தான் தசாவதாரம்ன்ற மாதிரி ஒரு செட்டப்பில் வந்து பண்ணியிருந்தாரு. ஓகே, அது ஓரளவுக்கு நல்லா இருந்தது. மற்றபடி வேறு எதுவுமே வந்து குறிப்பிடுற மாதிரி இல்லை. அப்புறம் வந்து தலைவரோட ஸ்பீச் நல்லா இருந்தது. கமலஹாசனோட ஸ்பீச்சும் ஓரளவுக்கு ஓகே தான். முக்கியமாக என்னன்னா வந்து தல தளபதியோட ப்ரெசன்ஸ் இந்த ஈவெண்ட்ல இல்லை. அது எந்த அளவுக்கு இம்பாக்ட் ஆயிருக்குன்னா வந்து ஆடியன்ஸை வந்து அந்த அளவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணல. ஏன்னா முக்கால்வாசி பேர் வந்து தல தளபதி ரொம்ப நாள் கழிச்சு வர போறாங்கப்பா, மீட் பண்ண போறாங்கப்பா அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ல வந்திருப்பாங்க. பட் அது வந்து நிறைவேறாமையே போயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து எப்போ அந்த மாதிரி நடக்க போகுதுன்னு தெரியல. ஸோ அதுதான். ஏன்னா வந்து அது மட்டும் இல்லாமல் வந்து க்ரௌடை வந்து அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து மெயின்டைன் பண்ணலை. அதுதான் ஒரு பெரிய தப்பே. வந்து ஒரு ஸ்டேஜும் வந்து கொஞ்சம் ஹைட்டாகவும் இல்லை, பின்னாடி உட்காந்து பார்க்குறவங்களுக்கு ஒன்றுமே தெரியும் இல்லை. ஸோ அதனாலே வந்து அந்த எல்இடி டிவியில் பார்க்கறதுக்கு நான் வீட்டில் உட்காந்து டிவிலே பார்த்துருவானே அப்படின்னு தான் வந்து நிறைய பேரோட மைண்ட் வாய்ஸ் வந்து அங்கே வந்து அப்படியே பரவிக்கிட்டு இருந்தது. ஸோ அதுதான் வந்து ஒரு மாதிரி சலிப்பு தட்டிடுச்சு, போர் அடிக்கிற மாதிரி போச்சு. அதுக்கப்புறம் வந்து எந்தெந்த செலிபிரிட்டிஸ் வந்தாங்கன்றது கூட வந்து அந்த கேமராமேன்ஸ் வந்து சரியாகவே கவர் பண்ணல.
ஏன்னா வந்து வந்திருக்காங்களா இல்லையான்றது எப்போ தெரியுதுன்னா, அவங்க வந்து இப்போ அடுத்தபடியாக தனுஷ் வந்து பேச போகிறார், சூர்யா வந்து பேச போகிறார்னு சொல்லும் போது தான், ஓ சூர்யா வேற வந்துக்கிறாரா, ஓ தனுஷ் வேற வந்துக்கிறாரா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ காலையில் பார்த்ததுக்கும் ஈவினிங் பார்த்ததுக்கும் வந்து செம டிஃப்ரென்ஸு. காலையில் நம்மளாம் வந்து ஸ்டேஜ் கிட்டேயே போயிட்டு பார்த்துட்டு வந்திருப்போம், பேசிட்டு வந்திருப்போம். ஸோ அந்த வீடியோலாம் நீங்கள் வந்து எங்கள் வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. பட் இப்போது எனக்கே வந்து எனக்காவது நான் கோல்டு பாஸ் கிடச்சுன்னு சொல்லி சந்தோஷமாக போனேன். போடா நம்ம நண்பன் வந்து கோல்டு பாஸ் எடுத்து கொடுத்துருக்கான், நம்ம வந்து இன்னைக்கு வந்து சுற்றி சுற்றி நிறைய பேர் பார்க்கலாம், கொஞ்சம் கிட்டே உட்காந்து பார்க்கலாம். அவன் என்ன சொன்னான்னா, ஏய் இது வந்து கெஸ்ட் ரோ வேண்டா, செலிபிரிட்டிஸ்லாம் பக்கத்தில் தான் உட்காருவாங்க. செலிபிரிட்டிஸுக்கும் எனக்குமே வந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தொலைவு இருக்கும் போல,
என்னடா ஏ?
அந்த அளவுக்கு இருந்தது. முக்கியமாக வந்து பார்ட்டிஷன், இவங்க வந்து நாடுல வந்து இந்த ரெண்டு நாடை பிரிக்கிறதுக்கு பார்டர்ல முள்வெளி போட்டிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி முள்வெளிலாம் போட்டு இங்க இருக்கிறவங்க தப்பி தவறி கூட வந்து ஸ்டேஜ்ல என்ன நடக்குதுன்னு தெரியக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல தெளிவா வேலை பார்த்துருக்க. அப்படி ஒண்ணுமே தெரியல. அந்த எல்இடி ஸ்கிரீனை பார்த்தா மட்டும்தான் வந்து ஓ இவ்வளோ நடக்குது அங்க அப்படின்னு இருந்தது. முக்காவாசி அங்க வந்து யாருமே வந்து அந்த ஈவெண்ட்டே பார்க்கல. எல்லாம் அங்க இருக்கிற ஸ்டாலு அப்படி இப்படின்னு சுத்திக்கிட்டு விளாத்திக்கிட்டு பேசிக்கிட்டு அப்படிதான் போச்சு. ஸோ that's all guys, அதுதான் வந்து நடந்தது இன்னைக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பெருசாக வந்து அப்படி அந்த கிரிப் அப்படி கொடுக்குமான்னு எனக்கு தெரியல. பட் இவங்க வந்து நேரு ஸ்டேடியம் வச்சிருந்தா கூட வந்து ஓரளவுக்கு வந்து ஆடியன்ஸோட அட்டென்ஷன் வந்து ஸ்டேஜ் மேலே இருந்திருக்கும். இது ஓப்பனாக வச்சனால வந்து அப்படியே வந்து ஒன்றுமே தெரியல. அதாவது அந்த எல்இடி ஸ்க்ரீனில் இருக்கிறது மட்டும் தான் தெரியுது. அதுவும் வந்து எல்இடி ஸ்க்ரீனுக்கு மேலேயே வந்து ஃபோக்கஸ் லைட் வச்சனால வந்து அவ்வளோ வந்து கண்ணு எவ்வளோ அந்த லைட்டே பார்த்துட்டு இருக்கிற மாதிரி கண்ணெல்லாம் வலிக்குது. ஸோ பார்த்தாலே ஆல்ரெடி நம்ம மூஞ்சி வந்து கேவலமாக தான் இருக்கும். இப்போ வந்து ரொம்ப ட்ரை ஆகி அப்படின்ற மாதிரி டயர்டில் வந்து வத்தல் மாதிரி வதங்கி போச்சு. ஸோ எனிவேஸ் ஃபங்க்ஷன் ஒரு வழியாக நல்லபடியாக முடிச்சாச்சு. ஸோ வீடியோ வந்து நல்லபடியாக எடிட் பண்ணி இல்லை அப்லோட் பண்ணிடுறேன். So that's all. Video பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். So that's all guys, bye.